வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ரயில் Ticket cancel செய்கிறீங்களா? முழு பணமும் உங்களுக்கு கிடைக்கலையா? ஆனால் முழு பணமும் கிடைக்கிறதுக்கு வசதி இருக்குங்க. அதை பற்றின விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரயில்களில் பயணம் செய்வது வசதியானது மட்டுமல்ல, சிக்கனமானதும் கூட. ரயில்களில் டிக்கெட் செலவு மிகவும் குறைவு என்பதால் தான் நிறைய பேர் ரயில் பயணத்தை விரும்புகின்றனர். சொந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் பிரதான தேர்வாக ரயில் இருக்கின்றன. ரயில் பயணம் செய்பவர்கள் பெரும்பாலும் ஆன்லைன் மூலம் டிக்கெட் புக்கிங் செய்கின்றனர். ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் செய்வது எளிதானது, ஆனால் சீட் கிடைப்பது கடினம். முன்கூட்டியே டிக்கெட் புக்கிங் செய்ய வேண்டும். நிறைய பேர் தட்கல் முறையில் டிக்கெட் புக்கிங் செய்வார்கள். ரயில்களில் உறுதி செய்யப்பட்ட சீட் கிடைக்க சில மாதங்களுக்கு முன்பே ரயில் டிக்கெட்களை முன்பதிவு செய்ய வேண்டும். ஆனால் சில காரணங்களால் டிக்கெட் ரத்து செய்ய வேண்டியிருந்தால் முழு தொகையும் பெற முடியுமா இல்லையா என்ற கேள்வி இருக்கும். இதனால் சிலர் முன்கூட்டியே டிக்கெட்டை முன்பதிவு செய்ய தயங்குகின்றனர். பல நேரங்களில் நம்முடைய ரயில் பயணத்தை ரத்து செய்ய வேண்டியிருக்கும். நம்முடைய பயண திட்டமிடலை மாற்றினாலோ அல்லது உடல் உபாதை காரணமாகவோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ ரயில் பயணத்தை கைவிட்டு விடுவோம். அப்போது ரயில் டிக்கெட்டை cancel செய்ய வேண்டியிருக்கும். டிக்கெட்டை cancel செய்தால்தான் அதற்கான பணம் நமக்கு திரும்ப கிடைக்கும். ரயில் டிக்கெட் உறுதி செய்யப்பட்டவுடன் முழு பணமும் திரும்ப வழங்கப்படுவதில்லை. அதே சமயம் IRCTC விதிகளின்படி டிக்கெட்டை ரத்து செய்வதன் மூலம் முழு பணத்தையும் திரும்ப பெறலாம். ஆனால் அதற்கு சில விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் உள்ளன. உறுதி செய்யப்பட்ட டிக்கெட்டை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும். அதுவும் உங்கள் பெயர் மற்றும் இருக்கை முன்பதிவு விலக்கப்பட்ட பட்டியலில் பட்டியலிடப்பட்டால் முழு பணத்தையும் திரும்ப பெறலாம். IRCTC விதிகளின்படி உறுதி செய்யப்பட்ட டிக்கெட்டை ரத்து செய்தால் முழு பணத்தையும் திரும்ப பெறலாம். ஆனால் ஒரு சில சூழ்நிலைகளில் மட்டுமே சாத்தியமாகும். உறுதி செய்யப்பட்ட டிக்கெட் சார்ட் தயாரிக்கப்பட்டு டிக்கெட்டை ரத்து செய்த நிலையில் பயணிகளுக்கு பணத்தை திரும்ப பெற சில சந்தர்ப்பங்கள் உள்ளன. இதற்கான பயணிகள் முதலில் டிக்கெட் டெபாசிட் ரசீது, அதாவது TDR பெற வேண்டும். TDRஐ பதிவு செய்து ரத்து செய்ததற்கான காரணத்தை கூறி பின்னரே முழு பணத்தையும் திரும்ப பெற முடியும். அதாவது IRCTCயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று உள்நுழையவும். இங்கே புக் டிக்கெட் பதிவுக்கு செல்ல வேண்டும். அதன் பிறகு TDR அல்லது டிக்கெட் டெபாசிட் ரசீதை வசதியை தேர்ந்தெடுக்கவும். உடனே ஒரு புதிய பக்கம் திறக்கும். இப்போது அதில் ஃபைல் TDR என்பதை தேர்ந்தெடுக்கவும். அடுத்து my transaction வசதியை கிளிக் செய்த பிறகு TDRஐ தாக்கல் செய்ய வேண்டும். மேல் குறிப்பிட்டிருக்கும் வழிமுறைகளே நாம் ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்து cancel செய்த பின்னர் முழு பணமும் கிடைப்பதற்கான வழிமுறைகளாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Nilavae Vaa சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.